ஏய், என்ன அம்மு பண்ணுற? என்ன பண்ணுற? வாட்ஸ்அப்பு மெசேஜ் வர மாட்ற, live வந்திருக்கிற, என்ன அதான் உன் கதை? என்ன பண்ணுற? அன்பு நண்பர்களே, மறக்காம லைக் அள்ளி வீசுங்க, தெறிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், தெறிக்க விடுங்க. ஓ நினப்பு தானே நெஞ்சுக்குள்ளே எப்போவுமே. போடா பண்ணி, ஐயோ போடி பண்ணி, போடா பண்ணினா போடி பண்ணி. அன்பு நண்பர்களே, லைக்கை அள்ளி வீசுங்க, சும்மா தெறிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சப்பாத்தி சாப்பிட போகிறேன், சாப்பிட்டுனே பேசுகிறேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன மேடம் என்ன பண்ணுறீங்க? அன்பு நண்பர்களே, மறக்காம லைக்கை போடுங்க. ஏ செல்லக்குட்டி, என்ன பண்ணுற? செல்லக்குட்டி என்ன பண்ணுற? என்ன பண்ணுற? ஐயோ, குழம்பு.
லைக்கு போட மிஸ்டேக்கா? லைக்கு போட மாட்டேன் போ. ஓ, லைக்கு போடுங்க, போட்டால் தானே தெரியும் யார் யார் வந்திருக்கீங்கன்னு. அன்பு நண்பர்களே, தெறிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், தெறிக்க விடுங்க லைக்கை. காலையில் ஒரு சப்பாத்தி 100 லைக் போடுறேன். ஓ, போடு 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 போடுங்க, போடு. வாங்க வாங்க வாங்க, எல்லாம் வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. புது உறவுகளே வாங்க. வேலை வெட்டி இல்லாதவங்களாம் வாங்க. யாருக்கெல்லாம் வேலை வெட்டி இல்லையோ லைவுக்கு வாங்க. வேலை வெட்டி இருக்கீங்களா அப்படியே ஓடி ஓடி போயிடுங்க. நமக்கு வேலை வெட்டியே இதுதான். எங்கேயும் பொழப்ப தேடி போகாதே மாமா. ஓ வாங்க வாங்க பட்டு வாங்க, பட்டு வாங்க. என்ன பட்டு பட்டு வாங்க. எங்கேயும் பொழப்ப தேடி போகாதே மாமா. எல்லோரும் சாப்பிட்றீங்களா? சப்பாத்தி சாப்பிட்றேன், சாப்பிட்றீங்களா? வாங்க வாங்க வாங்க. பட்டு என்ன பட்டு சாப்பிட்றீங்களா? பட்டு வாங்க பட்டு. தீபு டார்லிங் சாப்பிட்றியா? சப்பாத்தி சப்பாத்தி அப்புறம் சென்னா சாப்பிட்றேன். பட்டு கத்திரிக்காய் சாப்பிட்றேன். வேணாவா? ஒரே ஒரு சப்பாத்தி, டயட்டில் இருக்கேன். ஒரு சப்பாத்தி அப்புறம் சென்னா செஞ்சேன். சென்னா சென்னா என் ஆள் கொடுத்த சென்னா செய்கிறேன். என் ஆள் கொடுத்த கேமரா ஆன் பண்ணால் ஐயோ கேமரா ஆன் பண்ண முடியாது. நான் எப்படி நிலமை சரியில்லைங்க, நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது. ஆமாம், நிலமை ரொம்ப மோசம். வேணும் தட்டை காட்டுறேன், தட்டு நான் சாப்பிட்ற தட்டு காட்டுறேன், தெரியுதா? நான் சாப்பிட்ற தட்டு சென்னா, என் ஆள் கொடுத்த சென்னா இருக்குது. கத்திரிக்காய் போட்டு சப்பாத்தி சாப்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பட்டு மேலே பார்க்குறீங்க? மேலே யாரா இருக்காங்களா? வாவ். டார்லிங் கைப்பட்டாலே டேஸ்ட்டு தான். என் டார்லிங் கொடுத்தாங்க, சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்றீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? டார்லிங் என்ன டார்லிங் பண்ணுற? தீபா டார்லிங் என்ன பண்ணுற? பட்டு சாப்பிட்டீங்களா? பட்டு என்ன பட்டு சாப்பிட்ட சொல்லு பட்டு.
Welcome நிலாமா, welcome welcome welcome. Like போட்ட அன்பு உள்ளவர்களுக்கு இனிய சப்பாத்தி வணக்கம். சி, இனிய காலை வணக்கம். காலையில் ரேஷன் கடைக்கு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். 3000 ரூபா டோக்கன் தராங்களாம், அதுக்காக போகணும். அதுக்காக அவசர அவசரமாக சாப்பிட்றேன். அங்கே போய் க்யூவில் நிற்கணும், அப்புறம் கஸ்டமரை போய் பார்க்கணும். நிறைய வேலை இருக்குது இன்றைக்கி. அம்மா டார்லிங், அம்மா டார்லிங், நீ எப்போ சாப்பிட போகிற, எப்போ எழுந்துக்க போகிற, என்னதான் பண்ணுறாரு தெரில. போ, கமெண்ட்டே காட்டல அம்மு. ம் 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 என்ன பட்டு மேலே பார்த்தா ஆளை காணோம். அம்மா என்ன பண்ணுற? எந்திரிச்சிட்டே இல்லையா? இன்னும் எந்திரிக்கலையா? எப்போ தான் எழுந்திருப்ப? இப்படியே தூங்கிருந்தா எப்படியா? பெட்டை விட்டு எழுந்து வரணும். ம் ம் என்ன ஆளை காணோம்? லைவ் அம்மா எங்கே போனோம்? இருக்கே இல்லையா? சரி, நான் லைவ் க்ளோஸ் பண்ணுறேன். ரிப்ளை இல்லை, பதிலே இல்லை. நான் க்ளோஸ் பண்ணிடுறேண்ணா. எல்லாம் வந்து வேறு லைவ் போயிட்டீங்க. சரி விடுங்க. ம் ம் ம்.
வாங்க ப்ளீஸ் சார், நான் மட்டும்தான் இருக்கேன். என்ன அம்மா எங்கே போன? எங்கே தான் போன நீ? வாங்க ப்ளீஸ், வெல்கம்மா. நான் மட்டும்தான். இரு, என்ன இப்போ நீ மட்டும் இருந்தா இப்போ கார்த்தி என்ன போயிட போகிறாங்க. இரு. அம்மு சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? பட்டு பட்டு வாங்க, பட்டு வா, பட்டு வா, பட்டு வா, பட்டு. தண்ணி எங்கே போச்சு தெரியல. ஓ my God, தண்ணி இருக்கு, இங்கே இருக்கு. மக்களே வாங்க, பர்பி சாப்பிடலாம் வாங்க. அம்மு என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பிட்டியா? ஏந்தியா இல்லையா? என்ன பண்ணுற? அம்மு என்ன பண்ணுற? தட்டு சாப்பிட்டேன், தட்டு கழுவினேன். நீ சாப்பாடு சாப்பிட்ட?
Let's get it.